தங்க செந்தூர் ஹெல்த் மிக்ஸ் செய்முறை. 24 கேரட் தங்கத்தினை ராவி தூளாக எடுத்து சவ்வீர ஜெயநீரில் அரைத்து புடமிட்டு செந்தூரம் செய்ய வேண்டும். இந்த செந்தூரத்தினை சேர்ந்தாடும் பாவை பாலில் போட்டு சூரிய புடம் இட வேண்டும். அதாவது இந்த செந்தூரத்தினை சேர்ந்தாடும் பாவை பாலில் போட்டு நன்கு கலக்கி சூரிய வெயிலில் வைத்தால் தங்கத்தில் வெந்த அணுமருந்து மட்டும் நுரையாக மிதந்து வரும். அந்த நுரையை மட்டும் சேகரித்து நிழலில் உலர்த்தி எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த சேர்ந்தாடும் பாவை பாலில் மூழ்கிய மருந்துகள் யாவையும் மறுபடியும் வேக வைக்க வேண்டும். இவ்வாறு வெந்து போன தங்க சத்துக்கள் மட்டுமே சேர்ந்தாடும் பாவை பாலில் நுரையாக மிதந்து வரும். இவற்றை மருந்தாக சாப்பிடும்போது சாப்பிடும் நபருக்கு கிட்னி பாதிப்பு வராது. மேலும் கிட்னி பாதித்த நோயாளிக்கு இந்த மருந்தினை கொடுத்தால் கிட்னி மீண்டும் செயல்பட்டு நோய் குணமடையும். மேலும் இந்த சேர்ந்தாடும் பாவை பாலில் மிதந்து வரும் தங்க சத்துக்களோடு சிகப்பு சோளம், நாட்டுச் சர்க்கரை ஒன்றாக கலந்து ரோம விருச்சகப்பட்டை, சோற்றுக்கற்றாழை, நெல்லிக்காய், கடுக்காய் தோல், பூமி சக்கரவள்ளி கிழங்கு, பூனைக்காலி விதை, தேற்றான் கொட்டை, கருங்காலி, கருங்குருந்தை, செங்குருந்தை, நீர்முள்ளி விதை, சீந்தில் தொடி, கோரைக்கிழங்கு, சங்கன் வேர், சிறுகுறிஞ்சான் வேர், பாக்கு, நிலவேம்பு இலை, வெல்வேலம்பட்டை, தான்றிக்காய், நவாபட்டை, பொன்னாவரை இலை, முசுமுசுக்கை இவற்றையெல்லாம் சம அளவில் எடுத்து நீரோடு சேர்த்து செக்கில் ஆட்டி கொதிக்க வைத்து முன் செய்த வெந்த தங்க சத்துக்கள் மற்றும் சோளம், நாட்டு சர்க்கரை சம அளவில் ஒன்று சேர்ந்த தங்க செந்தூர சத்துமாவிற்கு மூலிகை நீராவி அவிப்பிடம் இட வேண்டும். இவ்வாறு இடும்பொழுது செந்நிற தங்க சத்து மாவு கிடைக்கும். சாப்பிடும் வரைமுறை. காலையில் சாப்பாட்டிற்கு அரை மணி நேரம் முன்னதாகவே 3 கிராம் தங்க செந்தூர சத்து மாவுடன் 15 மில்லி மதனப்பால் சேர்த்து சாப்பிட வேண்டும். இதேபோன்று மாலையிலும் சாப்பிட வேண்டும். மதனப்பால் என்பது தங்க செந்தூர சத்துமாவு செய்யும் பொழுது நீராவி புடமிட்ட கஷாயமே. இதனையும் சேர்த்து கூடுதலாக சாப்பிடும் பொழுது அதிக பலனை பெறலாம். பயன்கள். நம் உடலில் உள்ள இரத்தத்தில் வெள்ளை அணுக்கள், சிகப்பு அணுக்கள், நுந்தகுடு போன்றவைகளை உருவாக்கும் தாய் செல்லை அதிக அளவில் உற்பத்தி செய்கிறது. இதன் காரணமாக நம் உடலில் அதிவேகமாக அதிக அளவில் இரத்தம் உற்பத்தியாகும். இதன் காரணமாக ஆண்மை பலம் கூடும். உடலில் தோல் சுருக்கம் அகன்று பொலிவு பெறும், பளபளப்பு ஏற்படும். மேலும் குழந்தை பாக்கியம் பெறலாம். கர்ப்பப்பை கட்டி, மாதவிடாய் பிரச்சனை, மூலம், ஆஸ்துமா, சர்க்கரை நோய், தோல் நோய் என்னும் சோரியாசிஸ் நோய், கேன்சர் போன்ற நோய்களை குணமாக்குவதோடு மட்டுமல்லாமல் ஏனைய நோய்களான 48 நோய்களையும் குணமாக்கும். மேலும் இந்த தங்க செந்தூர சத்துமாவினை சாப்பிடும் பொழுது நோய்கள் இருக்கும் வரை மருந்தாக செயல்படும். நோய்கள் முடிந்தவுடன் சத்துக்களாக மாறி நம் உடலில் நம் உடல் பலமாக மேலும் மேலும் சேமித்துக் கொண்டே இருந்து ஆரோக்கியத்தினை அள்ளி அருளும்.